இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் புலம்பல் மூன்றாம் அதிகாரம் நாற்பதாம் திருவசனம். நம் வழிகளை ஆய்ந்தறிவோம், ஆண்டவரிடம் திரும்புவோம். ஆய்ந்தறிவது, ஆராய்ச்சி செய்வது அப்படியென்றால் என்ன? ஏதாவது ஒரு பொருளை பற்றி, நபரை பற்றி, பழங்கால விஷயங்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வது. அதன் குறைகள் என்ன, நிறைகள் என்ன, அது தரும் பலன்கள் என்ன, அது எப்படி உருவானது என அனைத்தையும் பற்றி தெரிந்து கொள்வது. அது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. முதலில் ஆராய்ச்சியாளர்களுக்கு அதில் விருப்பம் இருக்க வேண்டும். மைண்ட், ஹார்ட், சோல், பாடி இவை எல்லாவற்றையும் கொண்டு ஆராய்ச்சி செய்ய வேண்டும். கணிதத்திலோ அறிவியல் தொழில்நுட்பத்திலோ ஆராய்ச்சி செய்வது மிகச் சிறப்பு. ஆனால் அதைவிட சிறப்பு தன்னை தானே ஆராய்ந்து பார்த்து தான் செய்வதில் எது சரி எது தவறு என்று கைதூக்கி பார்த்து தனது பழக்க வழக்கங்களை சிறிதளவு மேம்படுத்தி கொண்டாலே அவருடைய எதிர்காலத்தில் வியப்பான முன்னேற்றங்கள் வரும். இன்றைய திருவசனமும் நாம் இயேசுவிடம் திரும்ப வேண்டும், நம்மை நாமே ஆராய்ந்து அறிய வேண்டும் என்பதை பற்றித்தான் நமக்கு எடுத்துரைக்கின்றது. கேட்போமா? நம் வழிகளை ஆய்ந்தறிவோம், ஆண்டவரிடம் திரும்புவோம். நம்மில் சிலர் ஆண்டவரை விட்டு வெகு தொலைவு சென்று விட்டோம். ஜெபிப்பதே கிடையாது. குடும்ப ஜெபம் அறவே இல்லை. ஜெபமாலை, விவிலியம் வாசிப்பது இவையெல்லாம் மறந்தே போய்விட்டோம். பாதி பூசைக்கு சென்றுவிட்டு நன்மை வாங்கியவுடன் கிளம்பி வந்து விடுவது. இப்படி நாம் இயேசுவை விட்டு விலக விலக சாத்தான் நம் உள்ளத்தை முற்றிலும் ஆக்கிரமித்துக் கொள்வான். நீ செய், நீ செய்வது எதுவுமே தப்பில்லை. உன்னிடம் பணம் இருக்கும் வரை, உன்னுடன் உன் நண்பர்கள் இருக்கும் வரை நீ செய்வது எல்லாம் சரிதான். உன் உடலுக்கும் மனதிற்கும் எது ஆனந்தத்தை கிளர்ச்சியை தருகின்றதோ அதை செய் என்று சொல்லித் தருவான். கடைசியில் பணத்தை, உறவுகளை, குடும்பத்தை, நண்பர்களை, நல்ல பெயரை, சேர்த்து வைத்த சொத்துக்களை எல்லாம் இழந்த பின்புதான் நமக்கு உணர்வு வரும். நான் தவறான வழியில் வந்துவிட்டேன், என் வாழ்க்கை தடம் மாறி போய்விட்டது என்பதாய்.
இதெல்லாம் நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உங்கள் வாழ்க்கையை, உங்கள் செயல்களை இப்போதாவது நீங்கள் ஆராய்ந்து பார்க்கும்படி இயேசு தன் வார்த்தைகளின் மூலம் உங்களுடன் பேசுகிறார், உங்களுக்கு நினைவூட்டுகிறார். அதில் தவறு உள்ளது என்றால் நீங்கள் சரி செய்து கொள்ளலாமே, ஒரு வாய்ப்பு கிடைக்குமே. நான் செய்வது தவறு என்று நானே உணரும் பட்சத்தில் என்னை மாற்றிக்கொள்வதில் என்ன தப்பு இருக்கிறது? நீங்கள் உணர்ந்தால், மனம் மாறி இயேசுவிடம் திரும்பினால் அவர் மறுபடியும் உங்கள் வாழ்வு மலர வாய்ப்பு தருவார், தருகிறார். இதை ஞானமாய் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். தண்டனை தீர்ப்பிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள அது உதவும். வேறு யாரிடமும் சென்று நான் சரியானவனா, நான் நல்லவளா, உங்களுக்கு என்னை பிடிக்குமா, நீங்கள் விரும்புகின்றபடி நான் நடந்து கொள்கின்றேனா என்று கேட்டு கேட்டு பலனில்லை. உங்களை பற்றிய உண்மையை வெளியில் தேட வேண்டிய அவசியம் இல்லை. அதில் வெளியில் தேடுபவதற்கு எதுவும் இல்லை. உங்களுக்குள் உணர வேண்டிய ஒன்று அது. இதை செய்து பாருங்கள். பல கேள்விகளுக்கு விடைகளை நீங்களே கண்டுபிடித்துக் கொள்வீர்கள். மாற்றம் உங்களிலிருந்து உருவாகட்டும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் கூறியது போல எங்கள் வழிகளை இன்று முதல் ஆய்ந்தறிந்து எங்கள் ஆண்டவராகிய உம்மிடம் மனம் மாறி முழுமனதோடு திரும்பி வர துணை செய்யும், நல்வழிப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.